அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆன் ஓதுவோம். உலகிற்கு வழிகாட்டியாக விளங்கிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான அற்புதத்தை வாழும் காலத்தில் நிகழ்த்தியிருக்கிறார்கள். அதிலே 1400 வருடங்கள் கடந்து வாழும் அற்புதமான உலகில் நீடித்திருப்பது திருமுறை திருக்குர்ஆன். இந்த புனித திருக்குர்ஆன் இறங்கிய மாதம் ரமலான் மாதம். திருக்குர்ஆனில் அல்லாஹ் இவ்வாறு கூறுகிறான்: ரமலான் மாதம் எத்தகையது என்றால், அம்மாதத்தில் மனிதர்களுக்கு வழிகாட்டியாகவும் மேலும் நேர் வழியின் தெளிவான அறிவுரைகளை கொண்டதும் சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடியதுமான குர்ஆன் அருளப்பட்டது. எனவே உங்களில் எவர் அம்மாதத்தை அடைகிறாரோ அவர் அம்மாதம் முழுவதும் நோன்பு நோற்கட்டும். எனவே ஏராளமான நன்மைகளை பெற்றுத்தரும் திருமறை திருக்குர்ஆனை ரமலானில் மட்டுமின்றி வாழ்நாள் முழுவதும் பற்றி பிடித்து ஓதக்கூடிய, அதன் கருத்துக்களை வாழ்வில் நடைமுறைப்படுத்தக்கூடிய நற்பேற்றை நம் அனைவருக்கும் ஏக அல்லாஹ் தர வேண்டும். வாக்கி தவானா வல்ஹம்துலில்லாஹி வரபில் ஆலமீன்.